மாயமான நிலையில் அது பற்றிய சோதனை அவசியம் தேவை என்று சர்வதேச அணுசக்தி முகமை தெரிவித்துள்ளது. மின்சாரம் தயாரிக்கவே அணுசக்தியை பயன்படுத்துகிறோம் என்று கூறி வந்த ஈரான் திடீரென அணு ஆயுதம் தயாரிப்பதாகவும் அணு ஆயுத தடை சட்ட ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாகவும் தெரிவித்தது. இதனால் ஈரான் மீது இஸ்ரேலை தொடர்ந்து அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா B-2 குண்டு வீச்சு விமானம் மூலம் சக்தி வாய்ந்த குண்டுகளை வீசியது. இதில் ஈரானின் பர்தோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் அணுசக்தி தளங்கள் முற்றிலும் நாசமானதாக அமெரிக்கா அறிவித்தது. அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களில் பர்தோ அணுசக்தி தளத்திற்கு வெளியே 16 லாரிகள் நின்றிருந்தன. தாக்குதலுக்கு பின் எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களில் இந்த லாரிகளை காணவில்லை. அதனால் ஈரான் வைத்திருந்த 400 கிலோ எடையுள்ள 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் வேறு ஏதாவது மறைவிடத்தில் மறைத்து வைத்திருக்கலாம் என இஸ்ரேல் கூறுகிறது. இதை 90% செறிவூட்டினால் அணு ஆயுதங்கள் தயாரித்து விடலாம்.